அந்த thulam என்று சொல்லக்கூடிய இடத்துக்கான அமைப்பை கொடுக்குது. இப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம் வந்துட்டுருக்கு. சுக்கிரன் வீட்டில் நேரடியாக குரு பகவான் பார்க்குறார். இவங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்ல, முன்பு இருந்தார் போல் தனுசு ராசிக்காரங்க இப்போ இல்லைங்க. முன்ன எந்த மனநிலையில் இருந்தவங்களும் இப்போ இல்லை. சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்கும் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும். அவருக்கு 7ஆம் இடம், அவர் நின்ற இடம் பாழல்லவா, அந்த இடத்துக்கான மதிப்பு கொடுக்கணும் இல்லை. அவர் நின்ற இடத்துக்கான பாதிப்பு. அவர் சன்னியாச வாழ்க்கை, அந்த மாதிரி வாழ்க்கை, கணவன் மனைவி ஊரில் சின்ன சின்ன சஞ்சலம், மற்றபடி வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் நன்றாக இருக்கும். இந்த பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் நம்மளுக்கு 9ஆம் இடம் யாரானா பூர்வ புண்ணியம் சூரிய பகவான் தான் அவர். அந்த இடத்துல சுக்கிரன் சேர்ந்து காணப்படும் போதெல்லாம் புகழோடு சேர்ந்து செல்வமும் சேர்ந்து வரக்கின்ற அமைப்பு. ஆலயம் சார்ந்த விஷயத்துக்கு போகிறது, நாம் பொருளை வாங்கி வச்சு ஸ்டாக்கேஜ் பண்ணி விற்கிறது, சொத்துக்களை சேர்க்கறது, வெளிநாடு போகிறதுக்கான யோகம் பெறுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறதுக்கான காலம். வெளிநாடு போகிறதுக்கான வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்கு அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு ஆர்டர்லாம் கொடுக்கணும். அதெல்லாம் அந்த அமைப்பெல்லாம் இப்போ தேடி வரத்துக்கான காலமாக இருக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? 15/9/2025 முதல் 10/10/2025 வரைக்கும். இது வரைக்கும் கடகத்தில் இருந்தார். நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து இப்போ 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வரார். பாக்கியம் தருகின்ற பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்துக்கு வரார். நம்ம ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடியதும் அவரே, 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பகை பெறுவதும் அவரே, லாபத்தை தருவதும் போட்டி தருவதும் பொறாமை தருவதும் அவரே. போன வாட்டி இருந்து வந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலம் மைல்டாக ஒரு தாக்கமெல்லாம் இருந்திருக்கும். அவர் இருந்திருக்கிற நேரத்தில் செல்வங்கள் கொஞ்சம் குறைந்தும் காணப்படும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட சரியில்லாத குழப்பத்து நிலைமைக்கு வந்திருக்கும். அந்த தன்மை கூட இப்போ மாறுகின்ற அமைப்பை இந்த 16ஆம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு மாற்றங்கள் நிறைய கொடுக்கறதுக்கான அமைப்பு. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள், அதாவது எப்படி சொல்றதுன்னா மனம் மாடுகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். வேலைக்கே போகாதவங்களையும் வேலைக்கு போகிறதுக்கான அமைப்பு. அந்த 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சூரியனோட வீட்டில் சம்பந்தப்படுவது உயர்ந்த நிலைக்கு செல்கின்ற காலம், உயர்வு தருகின்ற காலம். 9 என்று சொன்னாலே புகழை தரும், செல்வங்களை வாரி தருகின்ற பாக்கியம். அது நேரடியாக ராகு பார்க்கும் இடம் என்றும் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை பார்க்கும்போது கம்யூனிகேஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் இனி கம்யூனிகேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு புதிய முயற்சி ஈடுபட போகிறோம், அந்த புதிய முயற்சியில் தன்மானத்தோடு இழக்காமல் நாம் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உண்டு. ஒரு புதிய முயற்சி எடுக்க போகிறேன் ஐயா, ஒரு வேலை எடுத்து செய்ய போகிறேன், ஒரு டிஃபன் கடை திறக்க போகிறேன், சாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஆஃபீஸ் திறக்க போகிறேன், இதில் என் முயற்சி ஈடுபட்டால் நான் பெரிய லெவலில் வருவேன்னா வருவேன்.
நான் ஒரு பெரிய மார்க்கெட்டிங் செய்ய போகிறேன், இதில் நான் பெரிய மாற்றங்கள் கிடைக்குமா ஐயா? நான் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சூரிய பகவான் வருவதும் இவங்களுக்கு ஏற்புடையது எல்லாமே. காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடத்துல புதன் வர்றது, உச்சம் பெற்று காணப்படுவது, அந்த தன்மையெல்லாம் விலை உயர்ந்த பொருட்களாக மாற்றக்கூடிய காலம். 9 10 வலுக்கிறதுக்கான இடமா இருக்குது. 9ஆம் இடத்தும் வலுத்து போது 10ஆம் இடமும் வலுக்குது. உயர்வினை தருகின்ற அமைப்பை தனுசு ராசிக்காரங்க பெறப்படுறாங்க. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். கணவன் மனைவி உறவுக்குள் இருந்து வந்த நிபந்தனைகள் விலகும். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பதும் அவருடைய பார்வை அந்த விருத்தி அடையக்கூடிய இடமாகும். அரசாங்க தரப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, லாபம் தருகின்ற அமைப்பு, வேலை வாய்ப்புகளில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கம்யூனிகேஷன், நம்மளுக்கு இளைய சகோதரனோ இளைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாரானா இருக்கட்டும், அவங்களால் ஏற்பட்டு வந்த பாதிப்புகளும் இப்பொழுது நீங்கக்கூடிய காலம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை தான் சரியில்லை, குடும்பம் தான் சரியில்லை கண்டி மற்றபடி எல்லாமே வேலை வாய்ப்புகள், வேலை சார்ந்த இடம், ஆபீஸ் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். அந்த thulam என்று சொல்லக்கூடிய இடத்துக்கான அமைப்பை கொடுக்குது. இப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம் வந்துட்டுருக்கு. சுக்கிரன் வீட்டில் நேரடியாக குரு பகவான் பார்க்குறார். இவங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்ல, முன்பு இருந்தார் போல் தனுசு ராசிக்காரங்க இப்போ இல்லைங்க. முன்ன எந்த மனநிலையில் இருந்தவங்களும் இப்போ இல்லை. சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்கும் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும். அவருக்கு 7ஆம் இடம், அவர் நின்ற இடம் பாழல்லவா, அந்த இடத்துக்கான மதிப்பு கொடுக்கணும் இல்லை. அவர் நின்ற இடத்துக்கான பாதிப்பு அவர் சன்னியாச வாழ்க்கை, அந்த மாதிரி வாழ்க்கை, கணவன் மனைவி ஊரில் சின்ன சின்ன சஞ்சலம், மற்றபடி வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் நன்றாக இருக்கும். இந்த பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் நம்மளுக்கு 9ஆம் இடம் யாரானா பூர்வ புண்ணியம் சூரிய பகவான் தான் அவர். அந்த இடத்துல sukran சேர்ந்து காணப்படும் போதெல்லாம் புகழோடு சேர்ந்து செல்வமும் சேர்ந்து வரக்கின்ற அமைப்பு. ஆலயம் சார்ந்த விஷயத்துக்கு போகிறது, நாம் பொருளை வாங்கி வச்சு ஸ்டாக்கேஜ் பண்ணி விற்கிறது, சொத்துக்களை சேர்க்கறது, வெளிநாடு போகிறதுக்கான யோகம் பெறுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறதுக்கான காலம். வெளிநாடு போகிறதுக்கான வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்கு அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு ஆர்டர்லாம் கொடுக்கணும். அதெல்லாம் அந்த அமைப்பெல்லாம் இப்போ தேடி வர்றதுக்கான காலமாக இருக்கும். செல்வங்களை வாரி வழங்குறது, செல்வங்களை நம்மளுக்கு உடன் பிறந்தவருக்கும் உடன் பிறந்தவருக்கும் நட்பு வட்டாரங்களுக்கு கொடுக்கறதுக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் தேடி வரும். எப்படி சொல்கிறதுனா, ஒரு உயர்மட்ட பதவிக்கு செல்றதுக்கான ப்ரொமோஷன் சார்ந்த விஷயத்தை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் தனுசு ராசிக்காரங்க. ஐயா நான் உயர்மட்ட பதவிக்கு போகணும், என் வேலைத்தன்மையிலேயும் கொஞ்சம் பெஜாராக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதிலேருந்து நான் மீட்டெடுப்பேனான்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உன்னதமாக அமையும். ஏன்னா இந்த நேரத்தில் சூரிய பகவானும் இடம்பெயர்ந்து அவருடைய 10ஆம் வீட்டுக்கு வருவதும், புதன் பகவான் அங்கே உச்சம் பெற்று சனியோட பார்வை, நம்ம வாழ்க்கை தரத்தில் நிறைய திருப்பு முனைகளுக்கு கிடைக்கக்கூடிய காலம். 9 10 வலுப்பெறுது.
9ஆம் இடமும் வலுப்பெறுது, 10ஆம் இடமும் வலுப்பெறுது, அதுவே போதுமானது. ஒரு மனுஷனுக்கு ஒரே ரெண்டு இடம் ஒரு இடம் வலுப்பெற்றாலே பெரிய விஷயம். 9ஆம் இடமும் வலுப்பெற்று 10ஆம் இடமும் வலுப்பெற்று காணப்பட்டால் உயர்ந்த புகழ், உயர்ந்த செல்வம், உயர்ந்த நன்னெறி, இவங்களை பார்த்து வளருங்க, அது மாதிரி வளரணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூழ்நிலை எடுத்து செல்லும். பகை பெற்றவர் கூட நம்மளை பார்த்து திருந்துவாங்க, அவரை பார்த்து தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அவரை போல வாழணும், அவரை மாதிரி நம்ம வாழ்க்கைத்தன்மை மாற்றணும் அப்படின்ற மாதிரி எல்லாமும் இறைவன் கொடுக்கறதான். அவன் கொடுக்காம நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது. சொல்ல வைக்கிறதும் எங்களை சொல்ல வைக்கிறதும் இறைவன் தானே. எத்தனை நாள் சொல்லுமோ தெரியாது, அது வேறு விஷயம். சுக்கிர பெயர்ச்சி எத்தனை நாள் சொல்லுவோமோ, ஜோதிடத்தை எத்தனை நாள் சொல்லுவோமோ, இறைவன் கொடுத்தால் அதை நாம் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். அங்கிருந்து ஒருத்தனை இயக்கிறான்னு தெரிஞ்சுக்கலாம். இதுலேருந்தே நம்மளை தோற்றுவிக்குவதும் ஊக்குவிப்பதும் வேற ஒருவர். சொன்னா இயக்குதல் இயங்குதல் எல்லாத்தையும் இறைவனே. தன்னை கொடுத்தவனுக்கும் தன்னை ஈன்றெடுத்தவனுக்கும் எல்லாத்தையும் தாய் தந்திரை நம்மளை கேட்டால் படைச்சாங்க கிடையாது. புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் ஏற்படும். நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான பாக்கியம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் கிடைக்க போகுது. உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த சராமரி கேள்விகள், தராமரி பதில்கள், கடனில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமே சுவாமி, இதுக்கு ஒரு தடை ஒன்று வைக்கணுமே, எங்களால் முடியல, இதை தாண்டி வர முடியல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தடைகளை நீக்கக்கூடிய தன்மை பெறுவதும் இப்போ தான். சுக்கிரனுடைய பெயர்ச்சி, சூரியனுடைய பெயர்ச்சி, புதனுடைய பெயர்ச்சி எல்லாம் ஒரே சாதகமாக வரக்கூடிய காலம். எல்லாமே ஒரு வின்னிங்கில் இருக்குது. தத்ரூபமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணும் என்று கூட சொல்லலாம். ஒரு புகழினை பெறுகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு உன்னதமாக அமையும். நம்ம ராசிக்கு பகைப்பற்ற கிரகம் தான் இல்லை, அதெல்லாம் லாபாதிபதியாகவும் அவரே தான் வர்றார், ஆறாம் அதிபதியாகவும் அவரே தான் வர்றாரு. லாப வேலை சார்ந்த விஷயத்தையும் கொடுக்கும், உழைப்பினை கொடுக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கும், வெளியூர் வெளிநாடுகளை அயல் சட்டம் சார்ந்த விஷயத்தை எடுத்து நடத்த வைக்கும். வெளியூர் பயணங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயத்தை பெறும், வேகமாக செயல்பட வைக்கும், வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் பெறும். உயர்ந்த முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். அவரவர் வயதுக்கேற்றாப்புல அவரவர் இடம் பொருள் ஏவல்கள் இடமை. பள்ளி படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெரிய கல்வியில் நம்மளுக்கு கம்யூனிகேஷனே கிடைக்கல, எனக்கு நோட்ஸு கிடைக்கல, இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறோமில்ல, இவையெல்லாம் முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தக்கூடிய காலம். பிரிவினிலிருந்து முதல்ல மீளுவீங்க, பிரச்சனையிலேருந்து மீளுவீங்க. பிரிக்க வைப்பாங்க உங்களை, பிரித்து பிரித்து வைப்பாங்க, இவங்களை நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வைக்கிறாங்க பார்த்தீங்க, அதெல்லாம் மாற்று. குடும்ப உறவுகள் இது வரைக்கும் இல்லாத குடும்ப உறவுகளாக ஏற்கனவே விடுபட்டு போனவங்களாம் வந்து சேரத்துக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்கும்.
ரொம்ப நாளாக எதிர்பார்த்துங்க, வரவே இல்லைங்க அவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அவங்களாம் இப்போ வந்து சேருவாங்க. நல்ல முன்னேற்றம், நல்ல முன்னேற்றம் என்று கிடைக்கின்ற அமைப்புகளாக தேடி வருகின்ற அமைப்பாக மாறப்போகுது. உயர்ந்த மட்ட பதவிக்கு நீங்கள் போக போகிறீங்க. நல்லது நடக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக அமையும். ஓரளவுக்கு பெனிஃபிட் தரும் சாமி, புகழினை தரும் சாமி. அரசாங்க தரப்போ அரசியல் தரப்போ உங்களுக்காக வேலைக்காக காத்திருந்தால் இந்த வேலைலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.